அமிர்தனேசனப்பா பழனி மலவாசனப்பா பஞ்சாமிர்த அழகுமயில் வாகனத்தில் வருவாயா, எவ அழகுமயில் வாகனத்தில் வருவாய், எங்க அல்லல்களை நீக்கினலாம் தருவாயப்பா, எங்க அல்லல்களை நீக்கினலாம் தருவாய்.
கணேசனப்பா வருவாருண்டு தருவாயப்போ. தன்னே தானே தன்னே தானே தன்னே தானே தன்னே தானே தானே நன்னே தானே நானே தானே தானே தன்னே தானே நன்னானே தானே தானே தன்னே தானே தன்னானே தானே தானே நன்னோ தானே தன்னானே.
அப்படி அப்படி
ஆ
அம்மா வள்ளி குரத்தி அம்மா நம்பிராஜன் மகளே, வள்ளி குரத்தி அம்மா நம்பிராஜன் புள்ளிமானை போல வரும் கானகத்தினிலே, புள்ளிமானை போல வரும் கானக வள்ளி துள்ளி துள்ளி வந்தாலம்மா தினைபுணத்தினிலே, வள்ளி துள்ளி துள்ளி வந்தாலம்மா தினைபுணத்தினிலே.
மகளே கானகத்தினிலே தானே தானே தன்னே தானே அரோவரா தானே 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 தன்னே தானே தன்னானே ஓடே தானே தானே தன்னே தானே தன்னானே.
வெற்றிவேல் முருகனுக்கு. எப்பா வேல்முருகன் ஜவடியா வேண்டி வரும் காவடியா, வேல்முருகன் ஜவடியா வேண்டி வரும் பால்குடத்தில் இருப்பவனே செந்தில்நாதனே, பால்குடத்தில் இருப்பவனே செந்தில்நாதன், அந்த பாலகனை பாடுவதில் பேரின்பம், முருகன் பாலகனை பாடுவதில் பேரின்பமே.
கவடியா நாதனே தன்னை தானே தன்னே தானே நன்னே நானே நன்னே ஒரே தானானே தானே தன்னே தானே நன்னானே ஒரே தானானே தானே நன்னோ தானே நன்னானே தானானே தானே நன்னோ தானே நன்னானே.
அப்படி அப்போ சட்டநாதன் கேட்ட போல சாமி சங்கிலி பூதத்தார் அந்த திருச்செந்தூர் நன்னதியில அந்த சண்முகனார் வாசலில அப்படியே வரக்கூடிய நாளையில அந்த தைப்பூச விழாவில் பார்த்துட்டாரு சங்கிலி பூதம். நம்ம எப்படி இருந்தோமானால் கண்டுகொள்ள மாட்டார் என்று ஐயா வார வேற போற வேற வார வேற போற வேற புறத்தார் வம்பு வம்பு செய்வார்.
வார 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 புலத்தார் வம்போதும்பு செய்வாரே. ஆ
அப்படியாகவே சட்டநாதன் கேத்திரபாலன் சாமி சங்கிலி பூதத்தார் அப்படியே மனதிலே நினைத்தார்.
ஆமா. சரி,
இந்த திருச்செந்தூர்ல இப்படி அமைதியா இருந்தோமானா அந்த முருக கடவுள் நம்மளை ஏறெடுத்து பார்க்க மாட்டார்.
இருந்தோமானால் மாட்டார்.
அந்த முருக கடவுளை இங்க வர வைக்கணும், நமக்கு இந்த இடத்துல முதல் நிலையம் வாங்கணும் என்று மனதிலே நினைத்து கொண்டு அப்படி அந்த தைப்பூச திருவிழாவிலே வார வர போற வர வம்பு தும்பு செய்கிறார்.
ஆமா, வேண்டும் வேண்டும். ஆமா, செய்கிறார்.
நேரம் தப்பி வார வர நெஞ்சில் எட்டி அடித்தார்.
அடித்தார்.
சமயம் தப்பி வார வர ஐயா சங்கை எட்டி பிடிக்காரு.
ஆ, பிடிச்சாரு.
அப்படி பிடிக்கும் போது அவன் பார்த்தார்.
ஆமா, சரி,
அரியணைக்கு சுமப்பவரை அழகிலெட்டி அடித்தார்.
அடித்தார்.
அப்படி இருக்கும் போது அப்படியே கோயிலுக்கு ஒரு சனம் வரவும் முடியல போகவும் முடியல.
ஆமா, முடியல.
அஷ்டாதிஷ்டம், அப்படி ஒரு அஷ்டாதிஷ்டம்.
சரி, ஆமா,
அப்படி இருக்கும் போது பார்த்தார் அந்த சண்முக பெருமாள். அந்த சண்முகநாதர் மனதிலே நினைத்தார், என்னடா இது, இந்த திருச்செந்தூரை கட்டி ஆண்டு வரக்கூடிய நம்மளுக்கு ஒரு நாள் ஒரு பொழுது நம்ம ஆலயத்துல இப்படி அஷ்டாதிஷ்டம் நடந்தது கிடையாது.
பெருமாள் நினைத்து, ஆமா, கிடையாது,
ஆனா இன்னைக்கு வர முடியல போக முடியல, என்னவா இருக்கும், நாமல் வந்து நேரிலே பார்க்க வேணும் என்று அந்த சண்முக கடவுள் வள்ளி தெய்வானையை அழைத்து கொண்டு வாசலுக்கு வருகிறார்.
முடியல. என்னவா இருக்கும்? வேண்டும் கொண்டு வருகிறார்.
வாசலுக்கு வரும்போது எங்க ஐயா சட்டநாதன் கேத்திரபாலன் சாமி சங்கிலி பூதத்தார் அப்படியே ஆதாரிகளை போட, எப்பா யாரப்பா நீ என் வாசலிலே வந்து அஷ்டாதிஷ்டம் பண்ணக்கூடியவன் யாரப்பா நீ என்றார்.
வருகிற போது ஆமா போட என்ன என்ன? சரி,
அவன் பார்த்தார், ஐயா சங்கிலி பூதம், நான் கைலாசத்திலே கடவுளுக்கு பிள்ளையாக ஏழு அமிர்தத்திலே ஏழு பூதமாகவே பிறந்தோம்.
ஆமா, பிள்ளையாக பிறந்தோம்.
மாபூதம், மல்லிகை பூதம், குருட்டு பூதம், செவிட்டு பூதம், நொண்டி பூதம், நண்டு பூதம், எல்லாத்துக்கும் பெரிய பூதம் என் பேர் ஏற்ற மன்னன் சங்கிலி பூதம் என்றார்.
ஆமா, சரி, என்ன?
அடடா, கடவுளுக்கு மகனானி வாடா தம்பி என்றார்.
ஆமா, சரி, ஆமா, யாரு யாரு?
வாடா தம்பியா, நீங்க யாரையா? எப்பா, அந்த ஆண்டவன் பகவானுக்கும் பார்வதிக்கும் மூத்த பிள்ளை விநாயகப் பெருமாள் எங்க அன்னை, நான் இளைய பெருமாள், அந்த சரவண பொய்யிலை உதித்த சண்முகநாதன் அப்பா நானு.
என்ன? அண்ணன். ஆமா,
அந்த பகவான் பார்வதிக்கு ரெண்டாவது பிள்ளை நான் தான் அவனே.
நான் தான் நான் தான்
எங்க அம்மா அப்பாவுக்கு மூணாவது பிள்ளையா நீ வந்ததுனால எனக்கு நீ உடன் பிறந்த சகோதரன், எனக்கு நீ தம்பி.
வந்ததுனாலே தம்பி.
பயணமாய் எங்கே எங்கே போவோம் என்று
பயணமாயே என்று போவோம் என்று
வாராரே ஒரு முகமா அந்த மேற்முகமா
ஒரு மோகமாவே
நல்ல திருநெல்வேலி பாதை ஓடி அந்த நான்கு நேரே விளக்கு வைத்து ஐயா வள்ளியூர் மார்க்கம் மாறே வாராரே பூதத்தாரோ அந்த திருக்குறாங்குடியதில மலை நம்பி வாசலுக்கு வாராரே பூதத்தாரோ. வரக்கூடிய நாளையிலே இந்த கட்டநாதங்கேற்றவாளே
கேத்திரவாளே
ராஜமன்னன் சங்கிலி பூதம் அந்த மலை நம்பி வாசலில இந்த கருமாற தன்னதற்கு
ஆஞ்சங்கிலி போதோ வாசலிலே தன்னாதற்கு.
மலை நம்பி வாசல்ல வந்து பாறையிலே ஏறி தான் மார்பு சங்கிலியை கலட்டினார்.
ஆமா ஆமா
பாறையிலே ஓங்கி அடித்தார்.
ஆமா
அப்படி ஓங்கி அடித்த போது பாறையானது வெடித்து அதிலே ஒரு நீர் சுனையாகவே ஊத்தெடுத்து வந்து கொண்டிருக்கிறது.
வெளித்து. ஆமா
அந்த நீர் பெருகிய உடனே நீரை அள்ளி அருந்தினார். அப்படி நீரை அருந்திய போது அவருக்கு தீராத வயத்த வலி தீர்ந்தது.
ஆமா ஆமா தீர்ந்தது.
இன்னைக்கும் மக்களுக்கு வயத்த வலி இருந்துச்சுன்னா அந்த மலை நம்பி வாசலுக்கு போய் அது என்ன சொன்னப்பா, நீ திருக்கணங்குடியில தான் இருக்கியா?
சரி. ஆ
சங்கிலிப்பாறை சங்கிலி ஊத்துல சென்று அந்த நீரை அருந்தனமானா தீரா வயத்த வலி தீரும்.
சரி. ஆமா.
அது ஒரு புறம்.
நரம்பி சொல்லப்பா
நகரம்பே சொல்லப்பா
நடந்து வந்ததொரு விவரம் என்ன போயே?
எப்பா எந்த ஊரு எந்த தேசம்
எந்த ஊரு
எந்த தேசம் எப்பா எங்க இருந்து நீ எங்க நீ வந்தப்பா?
எந்த தேசம் எந்த ஊரு எந்த தேசம்
தேசம்
எங்கிருந்து இங்கு வந்தாயப்பாவே?
எப்பா உள்ளதையே உள்ளபடி நீ ஒளியாமல் சொல்லிடப்போ. மலை நம்பி ஆனவரும் குறுங்கொடி நாச்சியாரும் பாலகன கேட்ட போது அந்த பாலகன் அஞ்சிப்பதறி முளைக்க, நான் தாய்க்கு பிள்ளை இல்லாம பிள்ளைக்கு தாய் இல்லாம யாரும் இல்லாம இந்த பக்கம் வந்து கொண்டிருந்தேன் அம்மா.
ஆமா ஆமா ஆமா
எனக்கு அக்கம் இல்ல பக்கம் இல்ல ஆதரிப்பார் யாரும் இல்ல என்று பொய் உரைத்தார் சங்கிலி பூதம்.
யாரும் இல்லை. போதும்.
அப்படி உரைத்த போது அவன் பார்த்தால் குறுங்கொடி நாச்சியான் பிள்ளைய பார்த்து பரிதாபப்பட்டு எப்பா நீங்க வா, நீ மத்த இடம் போக வேண்டாம், என் கூட இருமவனே, அம்மா உனக்கு பால் பழங்கள் அமுது கொடுத்து உன்னை தூங்க வைக்கிறேன் என்று அப்படி குறுங்கொடி நாச்சியா மடியிலே பிள்ளையை தூக்கி வைத்து பால் பழங்கள் எல்லாம் ஊட்டி அப்படி தாளாட்டி ஓராட்டி தூங்க வைத்தார்.
ஆமா. நாச்சியார். ஆமா ஏ அப்பா வா. சரி என்று வைத்து ஆமா ஆ தூங்க வைத்தார்.
ஐயா சங்கிலி பூதம் கண் அயர்ந்து தூங்குறது போல நடிக்கார ஒளிய தூங்கல.
ஆமா சரி.
அந்த நாச்சியார் மடியில சங்கிலி பூதத்தார் அயர்ந்து உறங்குவதை போல் படுத்திருக்கிறார்.
ஆமா.
பார்த்தார்கள். அந்த மலை நம்பியும் குறுங்கொடி நாச்சியாலும் மலை நம்பி கண்ணை காமிச்சிட்டாரு காவலாளிகளுக்கு.
ஆ நாச்சியாரும்
ஏன் வந்திருப்பது யாருன்னு தெரியல, பிள்ளையா இருந்து இவ்வளவு அசாவசம் பண்ணதான், இவனை பிடிச்சு கைய கால கெட்டுங்கடே என்று சொன்ன உடனே அவன் பார்த்தார்கள்.
சரி. ஆமா கேட்டுங்க. ஆமா
காவலாளிகள் எல்லாம் வந்த உடனே எங்க ஐயா சட்டநாதன் கேத்திரபால சாமி சங்கிலி பூதத்தார் என்ன செய்தா தெரியுமா?
வந்த உடனே பூதத்தார் என்ன என்ன செய்கிறார்?
ஐயா வார நல்ல சொருவத்தோடே, ஐயா சொருவத்தோடே ஆளாரே ஓடுகிறாரே.
சுருவத்தோடு சுருவத்தோடு ஆள சுருவத்தோடு ஆளே போதாரே
அப்போ பருவமாது எடுத்த போதே
எடுத்த போது
திருமலையா நம்பியாரோ குறுங்கொடியா நாச்சியாரோ விவரங்களை கேட்கிறாரே.
நம்பி யாரோ நாச்சியாரோ
நம் பூதமாக பிறந்த பிள்ளை ஐயா ஏழு நல்ல பூதத்துக்கும் நான் ஏத்த மன்னங்கிலே பூதம் நான் பாம்பு சட்டை ஒடிந்ததால் எனக்கு சட்டநாதன் ஒரு வேறு அந்த கையில பிறந்தவன் ஐயா கடவுளுக்கு மகன் நான் தான்.
கேக்குறாரே.
இந்த மலை நம்பி வாசலுக்கு ஐயா வயசு வலி தீர்ப்பதற்கு ஐயா வந்தனையா இந்த வாசல் எங்க பூதத்தாரும் சொன்ன போது பூதத்தாரும் சொன்ன போது அப்ப மலை நம்பி அது சொல்வா.
ஐயா போதத்தார் சொன்ன போது மலை நம்பி அது சொல்லாயே.
அப்படியாகவே சொன்ன போதே
ஆமா
நிலையம், கொடி மரத்தில் ஒரு நிலையம், நாலு வாசலுக்கு ஒரு நிலையம், நாளை கிணத்துல ஒரு நிலையம், உங்க வாசல்ல இருக்கக்கூடிய அந்த சர விளக்கிலே ஒரு நிலையம், அத்தனையும் எனக்கு நிலைய வேண்டும் அம்மா என்று கேட்டபோது நிலையங்களை போட்டு கொடுத்தார்.
ஆமா ஒரு நிலையோ ஒரு நிலையோ ஒரு நிலையோ ஆ ஒரு நிலையோ ஆ வேண்டும் அம்மா. சரி.
அது மட்டுமில்ல, மடப்பள்ளியில எனக்கு ஒரு நிலையம் வேணும்.
ஆ தெற்கே வந்த தெருவதிலே ஒரு நிலையோ ஆ
அத்தனையும் வேணும் என்று கேட்ட போது நிலையங்களை போட்டு அந்த திருமலை நம்பி வாசல்ல குறுங்கொடியாள் அம்மாளுக்கு தலைமை காவலனாக ஏவலனாக காவலாளியாக சட்டநாதன் சேத்திரபாலன் சாமி சங்கிலி பூதத்தார் காவல் இருக்கின்றார்.
ஆமா அம்மாளுக்கு ஆமா
அப்படி காவலாகவே அமர்ந்திருக்கும் போது அந்த கோயிலே பூஜை வைப்பதற்கு யார் வருகிறார்?
இருக்கின்றார். இருக்கும்போது
கோவில் அம்மன் புறமாவீர எப்பா கோவில் அம்மன் புறமாவீர நல்ல சாய்ந்த நம்பி சரிந்த நம்பி எப்பா சந்தன காலான நம்பி அந்த தொழு நம்பி என்பவர் ஆட்சி மருதன்னோடனே மல்ல நம்பி வாசலுக்கு மல்ல நம்பி வாசலுக்கு வாராரே.
ஐயா மலநம்பி வாசலுக்கு பூசை செய்ய வாராரே.
மல்ல நம்பி வாசலுகிற அந்த தொழு நம்பி என்பவரோ
வாசலிலே வந்தவரோ
அவர் பூசை செய்து வாரபோது
வார போதோ
தொழு நம்பி ஆனவர்க்கு அந்த ஆண்டவனார் அருளால என்ன ஒரு சுகமிருந்தோம் ஏந்தும் பிள்ளை ஒன்று இல்லை.
ஆனவர்க்கு அருளாலே சுகமேறந்தோ ஒன்றுமில்லை.
அப்ப தொழு நம்பி இடமதியில அந்த ஆட்சியம்மா சொல்லுவாளா, என் கணவ மன்னவர் மன்னவர் ஏ மன்னவர் என்னுடைய வார்த்தைகளோ ஐயா என்னுடைய வார்த்தைகள்
இடமாதிலே சொல்லுவாளாயே மன்னவரே வார்த்தை கேளோ கேளோ வார்த்தை கேளோ
ஓ
வார்த்தை கேளோ வார்த்தை கேளோ.
ஐயா என்று சொல்லி ஆட்சியம்மா ஐயா என்ன மன்னவாகம் செய்தோம் நமக்கு இதுவரைக்கும் பிள்ளை இல்லை. ஆண்டியதான் அடித்தோமா அந்த நரவேனோமா பாப்பார படித்தோமா இல்ல பழி போட்டு வேணோமா இல்ல தாயில்லாத பிள்ளைகளை ஆவி தலையில் எட்டி அழித்தேனா மாதா இல்லா பிள்ளைகளை பாவி மண்டையிலே ஓட்டினேனா என்னம்மன்னா பாவம் செய்தேன் என்னம்மன்னா பாவம் எனக்கு இதுவரைக்கும் பிள்ளை இல்லை.
இதுவரைக்கும்
பிள்ளை இல்லை. அப்படியாகவே அந்த ஆசியம்மா தொழு நம்பி இடத்திலே அழுது புலம்ப ஆண்டவனார் அருளாலே அவர்களுக்கு இல்லறத்தில் ஈடுபட்டு அழகாகிய ஆம்பளை பிள்ளை, அப்படியே அழகாகிய ஆம்பளை பிள்ளை பிறந்த போது பிறந்த பிள்ளைக்கு பேர்நாமம் கொடுக்க வேணும் என்று குழந்தை குண்டலவாசகம் என்றே பெயர் கொடுத்தார்கள்.
ஆமா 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 பிறந்த போதோ வேண்டுமே என்று பாபா.
ஆஹ் குண்டலவாசகன் என்று பேர் நாமங்களை கொடுத்து, பிள்ளைன்னா பிள்ளை நம்ம சாயந்துக்கார பிள்ளை மாதிரி அழகான பிள்ளை. ஒரு கொலனா இருக்கான் அவன், எலும்பு தோலமா இருக்கான். பாலக்காரன்னு சொன்னா கூட பொருந்தும்.